கல்யாணம் பண்ணிக்க முடியாம ரொம்ப வெக்ஸாகி இருக்கும்போது சரத்குமார் அண்ணன் கல்யாணம் பண்ணிட்டாரு. அப்ப சரத்குமார் அண்ணனுக்கு எத்தனாவது கல்யாணங்கிறது நான் சொல்லி புரிய வேண்டியதில்லை. இந்த விஷால் பிரச்சனைலாம் வரும்போது அது ரெட்டி கிட்டின்னு பேசினாங்க, ரொம்ப ஆக்ரோஷமா பேசினாங்க. இப்போ அந்த திமிரு எங்க போச்சு ராதிகா மேடத்துக்கு? ஒரு கட்சி மட்டும்தான் வந்து வேட்பாளரை முன்கூட்டி அறிவிச்சு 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 40 தொகுதியில நிக்கிறோன்ட்டு அண்ணன் சீமான் மட்டும் தான் சொன்னாரு. இந்த இடத்துல வந்து விஜய் பிரபாகருக்காக ராதிகா மேடம் பகிரங்கமா சொல்லியிருக்கலாம். கூட ஒர்க் பண்ற தொழிலாளருக்கு வருஷம் வருஷம் எல்லா படங்களும் ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாரு, வாட்சி கொடுப்பாரு, என்னென்னவோ செஞ்சு கொடுப்பாரு. ஆனா அவங்க கல்யாணம் பண்ண பிறகு ஒரு பைசாவோட யாருக்கும் கொடுக்கறது கிடையாது. நாலாவது தர மாட்டாங்க. அந்த மாமியாரு கனவு கண்டாங்களாம், என் மருமக புள்ளைய நான் வந்து முதலமைச்சரா பார்க்கணும்னு கனவு கண்டாங்களாம்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்மா.
இப்போ நம்முடைய மக்களவை தேர்தலில் விருதுநகர் தொகுதியில் வேட்பாளராக ரொம்ப அறியப்பட்டது பேசப்பட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் கேப்டன் விஜயகாந்தோடைய மகன் விஜய பிரபாகரன், இந்த பக்கம் பார்த்தா ராதிகா சரத்குமார். இது எப்படி இருந்தது உங்களுக்கு பார்க்கும் பொழுது?
ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டுருவேன், பயங்கரமா திட்டிடுவேன். காலையில இருந்து ஒரு 4-5 போன் வந்து என்ன உனக்கு தெரியும், நீ என்ன இப்படிலாம் பேசுற அப்படின்றாங்க. நான் 40 வருஷமா நான் திரைப்படத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அந்த ராதிகா மேடத்தை பத்தி தெரியும், அண்ணன் சரத்குமாரை பற்றியும் தெரியும், விஜய் அண்ணனை பத்தியும் தெரியும். இது மூணும் வந்து ஒரு முக்காலி மாதிரி. முக்காலின்னு முன்னாடிலாம் ஒரு சேர் இருந்தோம், 3 சேர், அதுதான் சேரு. அதே மாதிரி தான் இந்த ராதிகா மேடம். ராதிகா மேடத்துக்கு எனக்கு ஞாபகம் இருக்கா என்னன்னு தெரியல, சில விஷயங்களை சொல்லிட்டு தான் ஆவேன், அதை நீங்கள் வந்து கட் பண்ணா போடணும். நான் கீர்த்தி ஆட்டோமொபைல்ஸ்னு ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அதாவது சாந்தோமில் டி ராஜேந்திரனுக்கு வீட்டுக்கு எதிரில், அதாவது சொர்ணமயி வீட்டுக்கு எதிரில் 16 16 கார் நம்பர், அம்பாசிடர் காரு. அந்த காரில் தான் ராதிகா அம்மா வருவாங்க. அந்த காருக்கு ரிப்பேர் பண்ணக்கூடிய ஒரு மெக்கானிக் தான் எங்கள் ஓனர் கீர்த்தி மணின்ட்டு. இவங்க மட்டும் காரை எடுத்து வரும்போது நம்பவே மாட்டாங்க. எந்த பொருள் வேணுமோ அதை எழுதி கொடுக்கணும், அவங்களே வாங்கிட்டு வந்துருவாங்க. யாரு? ராதிகா அம்மா. அப்போ பெரிய இன்ஜின் ப்ராப்ளம் வந்துச்சு. ஷெட்டில் விடணும்ல, நான் ஷெட்லலாம் விட மாட்டேன், என் வீட்டிலே வந்து பார்த்து என் வீட்டில் ரிப்பேர் பண்ணி கொடுத்தாங்க. அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, 10 ரூபா கூட யாரையும் நம்பாத இருக்கிற ராதிகாவோட அம்மா. இப்போ ராதிகா எப்படி இருப்பாங்கன்னு நீங்கள் தெரிஞ்சுங்க. அப்போ அந்த காலகட்டத்தில் பாப்புலர் ரோட்டில் ராதிகா வீட்டில் தான் ஒரு 15 நாள் 20 நாள் ஷெட்டில் வண்டியை கட்டி எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. எங்கள் ஓனர் வருவார், மாட்டுவார், இதை பண்ணா அதை பண்ணான்னு விட்டுட்டு போயிடுவார். அப்போல்லாம் நிரோஷெல்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்க. அது ஒரு பெரிய கதை நடந்துச்சு. நான் படுத்து கிடப்பேன். படுத்து கிடக்கு மேலே மேலே டயர்லாம் இருக்கும். ராதிகா வீட்டு இதில் இரவானத்தில் கொட்டை போட்டு வச்சுருப்பாங்க. அதில் அப்போ வந்து ஒரு கேசட் ஒன்று எடுத்துகிட்டு போணுச்சு. யார்? நிரோஷா. நிரோஷா கூட ஒரு 4-5 பிள்ளைங்க அந்த கேஷ் எடுத்து போய் டெக்கில் போட்டு போட்டு பார்க்குறாங்க. பார்த்தா அது ஒரு ப்ளூ ஃபிலிம் கேசட்டு.
இல்லை, நான் சொல்றேங்கிறது தப்பா சொல்றதுக்காக இல்லை, இது வந்து யார் நடிச்சாங்கிறதுக்கும் தெரியும். இது இப்படி இருக்கும்போது பிரதாப் போத்தன் உள்ள வந்துட்டாரு. கார் சவுண்டு கேட்டா டக்குன்னு லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு எல்லாரும் தூக்கி போட்டு போயிட்டாங்க. அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, வந்தோடனே பிரதாப் போத்தன் வந்து என்ன பண்ணிட்டாரு, லைட்டை போட்டாரு, ஃபேனை போட்டாரு, சுவிட்சை போட்டோன்னே ஆட்டோமேட்டிக்காக டிவி ஓடிக்கிட்டு இருக்கு, டெக்கு ஓடிட்டு இருக்கு. இதை பார்த்தோன்னா அப்படியே டென்ஷன் ஆகி அப்போதான் அவர் பைத்தியமானார். பிரதாப் போத்தன்லேருந்து ஒன் சைடு எல்லாருமே சொன்ன லூஸ் மாதிரி பேசுவார், லூஸ் மாதிரி இருப்பான்ட்டு. அப்போ சின்ன வயசுல நான் பார்த்தது. அப்போ அந்த டெக்கையும் எல்லாரும் தூக்கிட்டு வந்து நடுரோட்டு போட்டு உடைச்சி பிரச்சனையாகி அதுலேருந்து உருவானதான் ராதிகாவுக்கும் பிரதாபத்தனுக்கும் பிரச்சனை.
அப்ப திருமணம் ஆயிட்டா உங்களுக்கு?
திரும்ப திரும்ப எல்லாம் ஒன்றா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அங்கே பார்த்த அப்துல்லா நல்லா புரிஞ்சுங்க, நான் கீர்த்தி ஆட்டோமொபைல்ஸில் வேலை செஞ்சு இவங்க விட்டு வண்டி ரிப்பேர் பண்ண வந்து நிரோஷாவும் ராதிகாவும் எல்லாரும் இருக்கிற ஒரு ஃபேமிலி. அந்த இடத்தாண்ட நான் பார்த்த ராதிகா மேடம். அப்படியே கட் பண்ணுங்க, படம் மாதிரி கட் பண்ணுங்க. விஜயகாந்த் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறேன். ஒர்க் பண்ணுறேனாக்கா நான் ராஜகிரண் ஆஃபீஸில் வேலை செய்கிறேன், ஆஃபீஸ் பாயா. அங்கே வேலை இல்லாத நேரத்தில் விஜயகாந்த் ஆஃபீஸுக்கு வந்துடுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே உள்ள நண்பர்கள்லாம் எனக்கு வந்து ஒரு ப்ரொடக்ஷன் கார்டு எடுத்து கொடுத்து என்ன ஒரு நல்ல நிலையில கொண்டு வரணுன்ட்டு ஆசைப்பட்டாங்க, டைரக்ட் ஆகணும்னு ஆசைப்பட்டாங்க. நேற்று கூட சுப்பையா அண்ணா, எஸ்கே சுப்பையா அண்ணனை பார்த்துட்டு வந்தேன். அந்த ஆஃபீஸில் வந்து ராதிகா மேடம் இருக்காங்க. அப்புறம் வரலாறு என்ன சொல்லுன்னு கேட்டிங்கன்னா, விஜய் அண்ணா வளர்ந்து வர நேரத்தில் ஒவ்வொரு ஹீரோயினையா வந்து ஹீரோயினியா நடிக்கணுங்கும் போது ராதிகா மேடம் தான் முதல் முதல்ல நான் அவங்க கூட கருப்பம் கூட அவங்களால நடிக்க மாட்டேன்னு சொன்னதான் எனக்கு தகவல். ஏன்னா பத்திரிக்கைக்காரங்கள சினிமா கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஆஃபீஸ்லனா அந்த ஆஃபீஸ், அந்த ஆஃபீஸில் பாதி நடந்தது சொல்லுவான், பாதி பொய்ய சொல்லுவான். அதை கூட நம்பல. அப்புறம் ஒரு காலகட்டத்தை பார்த்தீங்கன்னா இவங்களே தேடி வந்து அண்ணன் கூட இருக்கிறாங்க. அதாவது விஜயண்ணன் கூட நான் நடிக்க மாட்டேன்னு சொன்ன ராதிகா மேடம் அண்ணன் கூட 24 மணி நேரம் ஒன்னா இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அப்புறம் பல படங்கள் நடிச்சிருக்காங்க, ஒரு படம் ரெண்டு படம் இல்லை, கல்யாணம் பண்ணிக்கிற அளவுக்கு போயிருக்காங்க. அந்த கல்யாணம் வந்து வேற ஒரு இடத்துல நடத்துற மாதிரிலாம் சூழ்நிலை இருந்துச்சு. அது தடுத்து நிறுத்தின ஒரே உரிமை வந்து அண்ணன் ஆசே இப்ராஹிம் ராவுத்தர் தான். ஏன்னா ஒரு புருஷன், ரெண்டு புருஷன், மூணு புருஷன் வந்துகிட்டு இருக்கு, இதுல போய் நீ கல்யாணம் பண்ணிக்காத, நல்லா இருக்காது, உனக்கு வேற பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்ட்டு அது ஒரு பஞ்சாயத்து, அது தனிப்பட்ட வழி. அது அந்த வழியை போய் பேசுவானா. ஏன்னா இப்ராஹிமனும் நம்ம விஜயண்ணனையும் பிரிக்கப்பட்ட ஒரு நிகழ்வு அது, அதை விட்டுடுவோம். அப்ப ராதிகா மேடம் வந்து இவங்களை கல்யாணம் பண்ணிக்காக முடியாத போயிடுச்சு, கல்யாணம் பண்ணிக்க முடியல, கடந்து போச்சு, முடிஞ்சு போச்சு.
அதோட நீங்க ஒரு கல்யாணம் பண்ணிட்டீங்க, அவர் ஒரு கல்யாணம் பண்ணிட்டாரு. யாரு? சரத் சார். சரத் சார் கூட 17 படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். சரத் சார் கூட 17 படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கேன். அவருக்கு வில்லனா நடித்த படம் பாதியில் நிற்கிது. ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேனா சொல்லியான்னு தெரியல. அதிகாலை சுபவேலைங்கிற படம் அவர் வில்லனா நடிக்கிறார். அவர் தான் ஃபைனான்ஸ் அண்ட் ப்ரொடியூசரு. அதுலேயும் ஒரு லவ் பிரச்சனை தான். அதில் ஒரு இயக்குனர் லவ் பண்ண ஆரம்பிச்சு அது இவருக்கு தெரிஞ்சு, சரத்குமார் தெரிஞ்சு, அதுக்கப்புறம் இவர் நம்ம வாகை சந்திரசேகர் தெரிஞ்சு, அவங்களாம் கூப்பிட்டு என்ன அப்துல்லா நடக்குது, அதெல்லாம் படம் இப்போ இங்கே ஒரு ஜூஸ் கொடுக்குறேன், அங்கே போய் கொடுக்குறேன், அங்கே போய் கொடுக்குறேன், இதுக்காக நான் வந்து படத்தை செலவு பண்ணுறேன் அப்படின்னு அந்த படத்தை நிறுத்திட்டாரு. அதுலேருந்து இப்போ லேட்டஸ்ட்டாக நம்ம ரவிக்குமார் சார் படங்கள் வரைக்கும் ஒர்க் பண்ணியிருக்கேன். இடையில விட ஒரு ஃபங்க்ஷனில் என்னை பார்த்தாரு. என்ன அப்துல்லா அப்படின்னு கேட்டார். ஒன்றும் நல்லா இருக்கானே. என் மனைவி ஆச்சரியப்பட்டுருச்சு. அப்போ ராதாரவியன் பார்த்துட்டு, ஏய் என்ன சொல்கிறான் பாய் அப்படின்னாரு ராதாரவியனை. இல்லை கதை கட்சிக்கெல்லாம் கூப்பிட்டா வரமாட்டான், அவனுக்கு கால் ஷீட் தரேன்னு சொல்லு, அவன் உடனே அவன் கூட வருவான், அவன் டைரக்டர் ஆக்கி விட்டுட்டு ராதாரவி அண்ணா வந்து சரத்குமார்கிட்ட சொல்றாரு ராகவேந்திரா கல்யாண மண்டபத்துல. இப்படி பழக்கம்தான். அதே வந்து சரத்குமார் அண்ணன் ராதிகாவை கல்யாணம் பண்ணிட்டு எனக்கு சந்தோஷமா இருந்து சரி ஓகே. அதாவது சில சோதிடர்லாம் சொல்லுவாங்க, ஒருத்தவங்க வந்து அடிக்கடி தோல்வி ஆகிக்கிட்டே இருந்தால் அவன் எத்தனை தோல்வி ஆனாலும் சரி, ஒரு முறை தோல்வியா மறுமுறை தோல்வியா, அடுத்தது குடும்ப வாழ்க்கையில ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு, அதாவது சீரழிஞ்ச பெண்ணுக்கு, தீங்கான ஒரு வழியில போன பெண்ணுக்கு வாய்ப்பு கொடுத்தால் அவங்க வாழ்க்கை வந்து சிறப்பா இருக்கும்ட்டு சில சோதிடர்கள், ஏன் சில சோதிடர்கள் எங்க நண்பரே சங்கர நாராயணன் சொல்லியிருக்காரு. அது நானும் அனுபவிச்சிருக்கேன். என் வாழ்க்கையில அந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கு. அந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு வாழ்க்கை கொடுத்தாருங்க போது அப்ப ராதிகா மேடம் வந்து விஜயானனால ஒதுக்கப்பட்டு ஓரம் கட்டப்பட்டு கல்யாணம் பண்ணிக்க முடியாம ரொம்ப வெக்ஸாகி இருக்கும்போது சரத்குமார் அண்ணன் கல்யாணம் பண்ணிட்டாரு. அப்ப சரத்குமார் அண்ணனுக்கு எத்தனாவது கல்யாணங்கிறது நான் சொல்லி புரிய வேண்டியதில்லை. அப்படி உள்ள காலகட்டத்தில் ரெண்டு பேரும் ஜாலியா இருந்தீங்க, போனீங்க, சந்தோஷமா வாழ்கிறீங்க, சந்தோஷமா இருக்கிறீங்க. கட்சி ஆரம்பிக்கிறார். அந்த கட்சி ஆரம்பிக்கிற வரைக்கும் நான் கூட இருக்கேன். நம் நாடுன்னு ஒரு படம் ஷூட்டிங் நடக்குது. நம்ம ஜெமினி காம்ப்ளெக்ஸ் பக்கத்துல ஒரு சேட்டு வீடு, அங்கதான் கட்சி ஆரம்பிக்கிறாரு சரத் அண்ணன். அன்னைக்கு தான் கொடியை அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு. அதான் சந்தோஷம். என்ன கட்சி கூப்பிட்டாரு, நான் எந்த கட்சிக்கும் வரல, சீமான கட்சி போதும் அப்படின்ட்டு இருக்கிறேன். இப்ப எதுக்கு இதை சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, அந்த விருதுநகர் இப்போ வர விஷயத்துக்கு, விருதுநகர் தொகுதியில கேப்டன் பையனை வந்து எம்பி நிற்கிறாரு, எம்பி வேட்பாளராக நிற்கிறாரு, மற்ற மற்ற கட்சிகள் நிற்குது. அப்போ வந்து கொள்கை பிடிப்பு இல்லாத ஒரு சரத்குமார், இதுதான் நான் சொல்றேன், கொள்கை பிடிப்பு இல்லாத ஒரு சரத்குமார். நாடார் சங்கத்துக்காக உங்க பேர் ஒரு 10,000 20 பேர் இருந்து 20,000 பேர் இருந்து உங்களுக்கு நல்ல பழக்கம். அது சரத் கூட எனக்கு ரொம்ப பழக்கம். அப்படி ஒரு கட்சி ஆரம்பிச்சு அந்த கட்சியை கொண்டு ராவோடு ராவா நான் வந்து கனவு கண்டேன், மனைவி சொன்னாங்க, நான் போயிட்டு நான் கட்சியில சேர்ந்துட்டேன், பாரதிய ஜனதா கட்சியில இருந்தேன்.
அப்பயே எனக்கு வந்து பயங்கர, அப்பயே நான் யூடியூப்ல பேட்டி கொடுக்கணும்னு நினைச்சேன். என்னங்க இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முஸ்லீம் அழிக்கணும், முஸ்லீம் அழிக்கணும், முஸ்லீம் வந்து நிறைய பிரச்சாரங்கள் பண்ணி இன்னைக்கு உலக நாடே வந்து கொந்தளிக்கிற அளவுக்கு இருக்கு. அந்த கட்சியில சரத்குமார் போய் கட்சியை சேர்த்ததுனால என்ன பிரயோஜனம், என்ன நன்மை? சேர்த்துட்டீங்க, சேர்த்த பிறகு ராதிகாவுக்கு சீட்டு தரீங்க. ராதிகாவுக்கு வந்து மேடம் மேடம் கூப்பிட்டேன். ஆனால் இப்போ ஒருமையில பேச வேண்டிய சூழ்நிலை இருக்கு. நிறைய சீரியல்லாம் பண்ணியிருக்கேன். அவங்க கம்பெனியில் 3 பேர் 4 பேரும் நானும் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து 2-3 படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கேன். அவங்க ராதிகா மேடம், அவங்க ஞாபகம் இருக்குமான்னு தெரில, நான் சொல்லிடுறேன் எப்படிலாம் அவங்கள்ட்ட பழக்கன்ட்டு. Radhika madam, Rekha madam, Sivakumar sir, TK Bose director, மைசூரில் எடுத்தோம் ஒரு 40 நாள் ஷூட்டிங்கு. பெரிய ப்ரொடியூசரு. அந்த படம் அப்படியே நின்று போச்சு. அப்போ அவர் ராதிகா மேடம் எவ்வளோ செக்ஸாக பேசுவாங்க அப்படிங்கிறது பக்கத்துல இருந்து காதில் வாங்க. சின்ன பிள்ளை தான் நான். அவர் உட்கார கூப்பிடுவார், யார் விஜய் சிவகுமார் சார் கூப்பிடுவார், ஏய் வாடா அக்கா சொல்றதை கேளுடா மேடம்க்கு, ஏ அக்கா சொல்றதை கேடா உட்காந்தாக்கா அசிங்க அசிங்கமாக பேசுவாங்க. அந்த மாதிரி செக்ஸை பற்றி பேசுவாங்க. இவங்க பல விஷயங்களை வந்து நான் முன்னெடுத்து வைக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு ராதிகா மேடம் வந்து நம்ம ஐயா காமராஜர் வாழ்ந்த பூமி, பிறந்த பூமி, அவர் வந்து ஒரு முதலமைச்சராக இருந்து இந்த நாட்டுக்காக என்னென்னலாம் செஞ்சிருக்காரு, எப்படியெல்லாம் வந்து மக்களை சீர்திருத்திருக்காரு, நீ கல்வி தந்தைன்னு போற்றப்படுற அளவுக்கு ஒரு தகுதி உள்ள ஒரு மனிதர் வாழ்ந்த இடத்துல, பிறந்த இடத்துல ராதிகா மேடம் போய் உக்காடுறாங்க. அங்க தேர்தல் பிரச்சாரம் பண்றாங்க. அந்த தேர்தல் பிரச்சாரம் பண்ணும்போது யாருக்கு பண்றாங்க? மோடிஜி வாழ்க, பாரத் மாதாஜி வாழ்க. என்ன எனக்கு புரியல. நீங்க இலங்கையில பிறந்தவங்க, நீங்க உங்க அப்பாவுக்குள்ள திமிரு இடையில இந்த விஷால் பிரச்சனைலாம் வரும்போது அது ரெட்டி கிட்டின்னு பேசிட்டாங்க, ரொம்ப ஆக்ரோஷமா பேசுறாங்க. இப்போ அந்த திமிரு எங்க போச்சு ராதிகா மேடத்துக்கு? இது வரைக்கும் நானும் வந்து நம்ம ராதா அண்ணா இருக்காங்கல்ல, ராதாரவி அண்ணா படங்கள் நிறைய படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஒரு படம் ரெண்டு படம் இல்லை, நிறைய படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்படி ஒர்க் பண்ணும்போது அவர் வந்து ஒரே கொள்கையா இருந்தார். மேடையில பேசுவார், இது பிடிக்கலையா அது அங்க போற, அது பிடிக்கலையா அது அப்படியே பார்த்தாரு. இப்படி வந்து அதாவது திராவிடத்தை மறந்து அவங்களோட கொள்கையை மறந்து எங்கேயும் பேச மாட்டார். அப்படி நாசுக்கா ஒதுங்கிடுவாரு. ஏன் இப்ப வந்து நம்ம JK Ritheesh இருந்தார் இல்லைங்களா, ஒரு எம்பி, ஒரு ஹீரோ, ஒரு ப்ரொடியூசரு, அவர் கூட பயணம் செய்யல. நானும் அந்த படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கேன். எனக்கு ஒரு நிறைய பெரிய கிஃப்ட் கொடுத்துருக்காரு. அதெல்லாம் ராதாரவி அண்ணனுக்கு தெரியும்.
லெட்ரு கொடுத்து அனுப்புறாங்க. ராதாரவி என்ன ஏவிஎம் ஷூட்டிங் நடக்குன்னா அங்கே என்ன நடந்துன்னா லெட்ரு கொடுத்து அனுப்புவாரு ஒரு நடிகர்கிட்டயே. அந்த அதாவது நடிகர் சங்க ரொம்ப ஏழ்மையான நடிகர் இருக்காங்களே, லெட்ரு கொடுத்து அனுப்புவாரு. அந்த லெட்டர் ஜேகே ரெண்டை கொண்டு கொடுப்போம். நான் தான் ப்ரொடக்ஷனில் உள்ளே கொண்டு கொடுப்பேன். சேகர் அண்ணன் அவங்கெல்லாம் இருப்பாங்க. பாப்பாரு உடனே 50,000 கொடுப்பாரு. அந்த 50,000 வாங்கிட்டு சைக்கிளில் போவார். யாரு? அந்த நடிகர். ஆனால் ராதாரவி அண்ணன் கார் அங்கே நிற்கும். இப்படியெல்லாம் பார்த்தவன். அப்படி இருந்த ஒரு குடும்பத்தில் எம்ஜிஆரே சுட்ட ஒரு நடிகர் அப்பா. நீங்கள் யாருக்கும் ஒரு பைசா செய்ய மாட்டீங்க, உங்கள் கம்பெனியில் சீரியல் செஞ்சவங்க கொடுக்க மாட்டீங்க, ஒரு கால் ரெண்டு கால் செஞ்ச பிரச்சனை இது வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு. இதையெல்லாம் மறந்துடுறேன். அடுத்த விஷயத்துக்கு வரேன். நீங்கள் வந்து விருதுநகரில் நின்னீங்க, உங்களால் ஜெயிக்க முடியாதுன்னு தெரியும். ஆனால் நீங்கள் ஒரு விஷயம் செஞ்சிருக்கணும், அல்லது நீங்கள் செய்ய மறுத்த ஒரு விஷயத்த சரத்குமார் சாராவது சொல்லியிருக்கணும். அங்க வந்து கேப்டன் பையன் நிக்கிறாரு, கேப்டன் பையன் நிக்கிறாரு, அந்த கம்பெனியில தான் நான் வளர்ந்தேன். யாரு? சரத்குமார் ராவுத்தர் கம்பெனியில தான் வளர்ந்தாரு. அங்கதான் இந்த அம்மாவுக்கு தொடர்பாச்சு. அவரு பையன் நிக்கிற இடத்துல போயிட்டு நம்ம நிக்கலாமா, வேணா வேற இடம் மாத்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா நான் உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி சொல்லியிருப்பேன்.
அரசியலை நம்ம அதை பார்க்க முடியாது.
அரசியல் பார்க்க முடியாது, அடித்தளத்தை பார்க்கணும். அரசியல்ல வந்து பார்க்க வேணாம், ஓகே, அடித்தளத்தை பாருங்க. ஏன் எத்தனை கேண்டீன், எத்தனை வந்து கட்சிகள்ல வந்து இந்த வேட்பாளர் அங்க நிக்கிறான்னு உடனே வேட்பாளர் மாத்தலையா? கடைசி நிமிடம் வரைக்கும் மாத்துனாங்க. ஒரே ஒரு கட்சி மட்டும்தான் வந்து வேட்பாளர் முன்கூட்டி அறிவிச்சு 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 40 தொகுதியில நிக்கிறோன்ட்டு அண்ணன் சீமான் மட்டும் தான் சொன்னாரு. மற்ற எல்லா கட்சியும் 2 சீட்டு 3 சீட்டு இவங்க நிக்கிறாங்க, அங்க போய் நான் நிக்க முடியாது, இவங்க நிக்கிறாங்க நான் அங்க போய் நிக்க முடியாதுன்னு சொல்ற ஒரு காலகட்டத்துல அரசியல் என்ன, அரசியல் கொள்கை பிடிப்போடு இருந்தாங்களா? இத்தனை வருஷமா வந்து சரத்குமார் வந்து அந்த அரசியல் கட்சியில நடத்தி எந்த மக்களுக்கு என்ன செஞ்சிருக்காரு? எம்எல்ஏ ஆனாரு, அப்புறம் ஜெயலலிதா கூட போயிட்டு அந்த எந்த எம்பி ஆனாரு. மக்களுக்கு என்ன குரல் கொடுத்துருக்காரு? பேட்டி கொடுக்கறதோட சரி. அப்ப தன்னோட குடும்பத்தை காப்பாத்திக்கணும், தனக்கு ஒரு சீட்டு வேணும், அந்த பதவி அந்த இது வேணுங்கிறதுக்காக போய் எம்பி சீட்டை வாங்கினீங்க. அங்க வந்து கேப்டன் பையன் நிக்கிறாருங்கும் போது நீங்க அந்த இடத்தாண்ட நின்று கூடாது, மாத்தி இருக்கணும். இது அவர் சரத்குமார் சாரு செய்யல. இப்போ வரேன் ராதிகா மேடம். ராதிகா மேடம் வந்து என்னைக்கு வந்து விஜயண்ணன் கூட நான் நடிக்க மாட்டேன்னு சொன்னதோ அதே மேடம் ராதிகா விஜயண்ணன் கூட தானே ஒன்னா இருந்தாங்க, ஒன்னா சாப்பிட்டாங்க, ஒன்னா பயணம் பண்ணாங்க. அவர் கட்டிக்க முடியல, சூழ்நிலை சரியில்லை. ஏன்னா நீங்க ஒருத்தரோட போனீங்க. அது மாதிரி விஜயகாந்த் 1000 பொண்ணுங்களை பேசலாம், 1000 கூட பழகலாம். ஆனா வாழ்க்கைன்னு வரும்போது யாரோ ஒரு கல்யாணம் பண்ணிட்டாரு, அவங்க இன்னைக்கு அந்த தேமுதிமுக கொள்கை பரப்பு செயலாளர் இருந்து பிள்ளைங்களை வந்து வச்சு கண்ணீரும் கபலமுமா அவங்க இது அரசியலுக்கு வராங்க. அந்த இடத்துல வந்து விஜய் பிரபாகருக்காக ராதிகா மேடம் பகிரங்கமா சொல்லியிருக்கலாம், அவரு கூட எனக்கு பழக்கம், நானும் ஒரு காலத்துல உனக்கு சித்திப்பான்னு சொல்லியிருக்கலாம். சித்தினி சீரியல் நடிச்சா போதாதுங்க, சித்தினி சீரியல் நடிச்சு பேரு பணம் சம்பாதிச்சா மட்டும் போதாது. அந்த ஒரு மதிப்பு அவருக்கு, அதாவது ஒரு நாள் ஒருத்தவங்கிட்ட பழகினாலும் ஒரு நாள் உங்க கூட இருந்தாலும் அவன் தான் நமக்கு வந்து தலைவன், அவன் தான் நமக்கு ஒரு குருவா இருக்கணும். அதுல வந்து விஜய் அண்ணா வந்து இவங்களுக்கு ஒரு குருவா இருக்கிறார். அந்த குருவே எதிர்த்து குருவோட பையன் இறந்து, குருவை இறந்துட்டு போயிட்டாரு, குருவோட பையன் நிக்கிறான். அங்க போய் நீங்க வந்து எலெக்ஷன்ல ஓட்டு கேட்கலாமா? உங்களுக்கு ஓட்டு கிடைச்சிருமா? தயவு செய்து சொல்றேன், நான் நாம் தமிழர் கட்சி பொறுப்புல தான் இருக்கேன், விருக பகுதியில ஒரு பதவியில தான் இருக்கேன். அதையும் மீறி உண்மையிலே மக்கள் எப்படி வந்து நம்ம வீரப்பண்ணாரோட பொண்ணு அங்க ஜெயிக்கணும்னு மனசுல நினைச்சுக்கிறேனோ, என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்றேனோ, அதே மாதிரி இந்த தொகுதியில தேமுதிமுக வென்றாகணும். அப்போதான் அண்ணன்
நம்ம கட்சி வேட்பாளர் இருக்காங்கல்ல
அந்த இடத்துல நான் வந்து அண்ணன் சீமானை விட எனக்கு வந்து விஜய் அண்ணன் தான் எனக்கு நேசிச்சவன். ஏன்னா அவர்கிட்ட 7-8 படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கேன், 10-15 முறை அடி வாங்கியிருக்கேன். அவரு கொடுத்த சம்பளத்துல தான் நான் இன்னைக்கு இருக்கிற முதல் அட்வான்ஸ் கொடுத்துருக்கேன். அவங்க கம்பல வேலை செய்யும்போது தான். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதனால அந்த நாம் தமிழர் கட்சி அங்க வெல்லணுங்கிறத விட ஒரு ஓட்டாவது தம்பி விஜய் பிரபாகர் வாங்கினார்னா எல்லாம் வல்ல இறைவனுக்கு நான் நன்றி சொல்லுவேன். ஏன்னாக்க இந்த ராதிகா வந்து அந்த இடத்தாண்ட நின்னது மிகப்பெரிய தவறு. அதுக்காக வாக்கு சேகரிக்க போனார நம்ம சரத்குமார், அதுவும் தவறு. அதாவது சினிமாவில் உங்களால விஜய் அண்ணனை சந்திச்சு சாதிச்சு உங்களால முன்னேற முடியல. அவர் இறந்த பிறகு அவர் பையனுக்கு எதிரியா நின்று நீங்க ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? முடியாத ஒரு விஷயத்துக்கு நீங்க முயற்சி பண்ணி இன்னைக்கு இஸ்லாத்தை வந்து நேசிச்ச ஒரு யாரு, இஸ்லாமியர்களை ரொம்ப நேசிக்கிறவர் தான் சரத்குமார். அந்த இஸ்லாமியர்களுக்கு அகனிஸ்டா வேலை செய்யற ஒரு அரசியல் தான் பிஜேபி. ஏன்னா நான் ஏற்கனவே ஒரு எங்க பள்ளிவாசல் விஷயத்தை நான் சொல்லியிருக்கேன், திரும்ப அதை பேசக்கூடாதுன்னு கொஞ்சம் அவாய்ட் பண்றேன். இருந்தாலும் கோயம்பேடு 3வது செக்டர்ல இந்து அமைப்பினரும் பிஜேபியும் ஆர்எஸ்எஸும் குரூப்பும் சேர்ந்து ஒரு பொய்யான வழக்கு போட்டு எங்க பள்ளிவாசலை இடிக்க சொல்லி 3 மாசம் இது வாங்கியிருக்காங்க, ஷேர் வாங்கியிருக்காங்க.
இப்படிப்பட்ட ஒரு அரசியல் தான் பிஜேபி. இன்னைக்கு பிஜேபியில் வந்து அவர் சொல்றாரு, மோடி ஐயா வந்து பேசுற அளவுக்கு நம்ம தகுதி கிடையாது, தமிழ்நாட்டிலே முடிச்சுக்கலாம்னு நினைச்சேன். இருந்தாலும் நான் கேள்வி கேட்கிறேன், ஏன் ஒரு பிரைம் மினிஸ்டர் ஆயிட்டா அவங்க ஏன் அடுத்தடுத்து அவங்களே பிரைம் மினிஸ்டர் வரணும்னு ஆசைப்படுறீங்க? ஒரு எம்பி ஆயிட்டா அவங்களே எம்பியா இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க? ஒரு எம்எல்ஏ ஆயிட்டா அவங்களே எம்எல்ஏ இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க? 5 வருஷத்துக்கு ஒரு முறை வேற ஒருத்தருக்கு விட்டு கொடுங்க. 5 வருஷத்துக்கு ஒரு முறை எம்பியை புதுசா மாத்துங்க. பழைய ஆளுங்களை பழையங்களை தூக்கி போடுங்க. புதுசா வர இளைஞர்களுக்கு என் பிஜேபியில வேற யாருமே இல்லையா? வாஜ்பாயை விட ஒரு பிஜேபியில வந்து பிரைம் மினிஸ்டர் இருந்தாரா? அவருக்கு இல்லாத அதிகாரமும் அவருக்கு இல்லாத ஷோவும் ஷோகேஸ் பொம்மை மாதிரி மோடி ஐயா திரியுறீங்க, உருவாக்குறீங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இஸ்லாமியர்களோட வைத்தறிச்சலையும் இஸ்லாமியர்களோட அந்த துவா இருக்கு பாருங்க, அது உங்களை சும்மா விடாது. பாரத் மாதா ஜெயங்கிறீங்க, ஜெய் ஸ்ரீராம ஸ்ரீ ஸ்ரீராமாங்கிறீங்க, எங்க பாபர் மசூதி இடிச்சிங்க, இந்த பூந்தமல்லியில ஒரு மசூதி இடிச்சிங்க, அங்க ஒரு மசூதி இடிச்சிங்க. இதுக்கெல்லாம் தலையெழுத்து விதி எங்க தெரியுமா வரும்? உங்களுக்கு தான். இந்த நாட்டை ஆள்ற அன்னைக்குள்ள காலத்துல சொல்லுவாங்க ராஜா ராணின்னு சொல்லுவாங்களே, இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு வரும். தயவு செய்து இஸ்லாமியரோட மனசை புண்படுத்தாதீங்க. இந்த இப்போ உள்ள மேடைகள்ல 2 மேடைகள்லையும் இஸ்லாமியரோட வளர்ச்சிக்காக காங்கிரஸ் வந்து அவங்களோட கழுத்துல இருக்க தாய் தந்தை பொண்டாட்டி புள்ள அவங்களோட நகை நட்டெல்லாம் பிடுங்கி கொண்டு போய் இஸ்லாமியர்கிட்ட கொடுத்துருவாங்க அப்படின்னு தானே ஸ்டேஜில் பேசுறீங்க. எல்லாம் தவறு. இஸ்லாமியர்கள் இந்த இந்திய நாட்டுக்காக எத்தனை பேர் தன்னோட உயிரை கொடுத்துருக்காங்க, எத்தனை பேர் வந்து தன்னோட சொத்து சுகங்கள்லாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற வரலாறுலாம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதுன்னு தெரியல. நானே சின்ன பிள்ளை, நான் சும்மா ப்ரொடக்ஷன் அசிஸ்டன்ட் தான். நானும் படித்த படிப்போட டீ கார்டில் வேலை செய்யும்போது படிச்சிருக்க மாட்டீங்களா? ப்ரொடக்ஷன் அசிஸ்டன்ட் தாங்க. உங்களை மாதிரி அறிவுலாம் எங்களுக்கு கிடையாது. ஏன்னா மக்களை தூண்டி விட்டு ஒரு படத்துல நம்ம சுப்ராஜன் ஒரு டைலாக் பேசுவாரு, நல்ல படம் அது, டிவியில பிளாஸ் நியூஸா ஓடிட்டு இருக்கோம், எல்லாம் எல்லா டிவி ஆஃப் பண்ணிடுவானுங்க. ஏய் எடுறா வாடா கிளம்புடான்னு. என்னடானாக்க சுப்ராஜன், ஏய் மாப்பிள்ள புதுசு புதுசா டிவியில சொல்லி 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 நம்மளை உணர்ச்சியெல்லாம் தூண்டிடுறான்டா, அப்புறம் நம்மளே காணாம போயிடுறோம்டா அப்படிம்பாரு. அதே மாதிரி தேர்தல் நேரத்துல ஒரு பிரைம் மினிஸ்டர் என்ன பேசுமோ, நானும் நிறைய பிரைம் மினிஸ்டர் பார்த்துட்டாங்க, அரசியல் இது வரைக்கும் பேசல, இப்போ ஊடகம் இருக்கனால நான் வந்து இதை பேசுறேன். நிறைய பிரைம் மினிஸ்டர் பார்த்துட்டேன். அவங்களெல்லாம் நாளைக்கு வருங்கால சங்கதிகளுக்கு என்ன செய்ய போறோம், என்ன கொண்டு போக போறோங்கிற ஒரு எண்ணம் இருக்கு. நீங்க இஸ்லாமியர்களே இல்லாம நாடு வேணுங்கிறீங்க. இப்போ யூடியூப்ல நிறைய பேர் கிழி கிழி கிழிக்கிறாங்க, நிறைய விஷயங்களை வந்து சொல்றாங்க, காரி துப்புறாங்க. அதுக்கு அண்ணாமலை ஐயா அவர்களுக்கும் உள்ள நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதெல்லாம் மறந்துடுவோம். தயவு செய்து நம்ம ராதிகா மேடம் அந்த இடத்துல வெற்றி பெறக்கூடாது. எந்த இடத்துல? நம்ம விருதுநகர் மாவட்டம் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல அவங்க வெற்றி பெறக்கூடாது. ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு மக்களுக்கு செஞ்சவங்க கிடையாது. வேலை செய்கிற தொழிலாளருக்கு பிரச்சனை பண்ணி யூனியனில் பிரச்சனை பண்ணுறவங்க தானே அவங்க. 1.5 கால் ஷீட் தர மாட்டேன், 1 கால் ஷீட் தர மாட்டேன், 3 கால் தர மாட்டேன், 2 கால் ஷீட், இது மாதிரி பிரச்சனை பண்ணுறாங்க. அதே மாதிரி சரத்குமார் அண்ணா வந்து ஒரு 10 வருஷங்கள் வரைக்கும் கூட ஒர்க் பண்ற தொழிலாளருக்கு வருஷம் வருஷம் எல்லா படங்களும் ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாரு, வாட்சி கொடுப்பாரு, என்னென்னவோ செஞ்சு கொடுப்பாரு. ஆனால் அவங்க கல்யாணம் பண்ண பிறகு ஒரு பைசாவோட யாருக்கும் கொடுக்கறது கிடையாது. இப்போ சொல்ல வரேன், அதாவது ராதிகாவோட அம்மா வேலை செய்யற எங்களுக்கு ஒரு 4 நாள் கொடுக்காத அன்னைக்கு கஷ்டப்பட்டு துடைப்போம், வண்டி துடைப்போம், தண்ணியை தொட்டு ஓட்டு அந்த கார் 16 16 அந்த கார் நம்பரு போட்டு தொடச்சி கிடிச்சு பளிச்சுன்னு வைப்பேன். மற்ற வண்டிகள்லாம் தொடச்சா 5 ரூபா கொடுப்பாங்க, 2 ரூபா கொடுப்பாங்க, அன்னைக்கு பெரிய காசு. ஆனா இவங்க 5 பைசாவோட தர மாட்டாங்க, 4 நாள் தர மாட்டாங்க. அந்த மாமியாரு கனவு கண்டாங்களாம், என் மருமக புள்ளைய நான் வந்து முதலமைச்சரை பார்க்கணும்னு கனவு கண்டாங்களாம். இல்லை, ரொம்ப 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 ஒஸ்டாலாம் போகாதீங்க. வயசாயிடுச்சு, நல்ல கோடிக்கணக்கில் சொத்து இருக்கு, சம்பாதிச்சிட்டீங்க, பொண்ணை கட்டி கொடுத்துட்டீங்க, அடுத்து பசங்க இருக்காங்க, அவங்களெல்லாம் எப்படி வளர்க்கணும் எப்படி போகணும்னா அதுக்கு போங்க. பிஜேபியோட சேர்ந்து இங்கெல்லாம் காரி துப்புற மாதிரி ஆகிப்போச்சு. அது அப்படியே போகணுமா, அப்படியே ஒரு நாசுக்கா, ஏன்னா ஜெயிக்க முடியாது. ஆனானப்பட்ட பெரிய பெரிய தலைவர்களை தண்ணி குடிச்சிட்டு உட்காந்துருக்காங்க எம்பி சீட்டுக்கு. அது பிஜேபியோட சேர்ந்து வந்து நீங்க ஜெயிக்கலான்னு கனவு கண்டது உங்களோட தப்பு. நான் கனவு கண்டு எந்திரிச்சு அம்மா அக்கா சொன்னது, என் மனைவி சொன்னாங்க, அவங்க பேச்சை கேட்காம நான் எதுக்கு பேச்சை கேட்க முடியும், அதில் போய் சேர்றதுக்குண்ணே. எத்தனை தொண்டர்கள், எத்தனை உங்களோட மாவட்ட செயலாளர்கள் ரொம்ப கேவலமாக பேசுறாங்க. அப்போ நீங்க விருதுநகரில் நடந்த நாடான்னு சொல்றீங்களே, அதுக்கு அர்த்தமே இல்லை. மேடம் வந்து இலங்கையில பிறந்த இலங்கை தமிழர்னு சொல்றாங்கல்ல, யாரு? ராதிகா மேடம். உங்களை கொன்று ஒழிச்சு அப்படியே கொத்து கொத்தா சாகடிச்ச ஒரு சூழ்நிலையெல்லாம் பார்த்து தான் இருந்தீங்க. அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த நீங்கள் அந்த கட்சியில் போய் சேர்ந்துலாம் தவறு. ஏதோ நின்றுட்டீங்க, அந்த மரியாதை காப்பாற்றிக்கிட்டு அப்படியே ஒதுங்கிட்டு உங்கள் வேலை என்னவோ உங்களோட தொழில் என்னவோ அதிலே முன்னேற பாருங்க, முயற்சி பண்ணுங்களேன். நான் விஷால் சொன்னதான் உங்களுக்கும் சொல்கிறேன், ராதிகா மேடமே டைரக்ட் பண்ணலாமே அந்த தொழில, என்ன அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு வாங்க. எம்பியா போய் என்ன பண்ண போறீங்க? எம்பியா ஒரு புது பையன் வராப்புல, யாரு? கேப்டன் பையன். அவர் வெல்லட்டும், அவர் வெல்லட்டும், தேமுதிக ஜெயிக்கட்டும், அண்ணியாருக்கும் அடுத்த தம்பி பெரியவருக்கும் சின்னவருக்கும், விஜய் பிரபாகர், அவர் பேர் சண்முக பாண்டி, இதை கட் பண்ணுங்க.
விஜய் பிரபாகர், சண்முக பாண்டி.
அண்ணியாருக்கும் சண்முக பாண்டி தம்பிக்கும் விஜய் பிரபாகர் அண்ணன் தம்பிக்கும் பார்த்து சொல்றேன், கண்டிப்பா நீங்க ஒரு சீட்டு ஒரு ஓட்டு வித்தியாசத்துலையாவது அந்த தொகுதியில நீங்க ஜெயிச்சிங்கன்னா அண்ணன் கேப்டன் அவர்களோட ஆத்மா சாந்தி அடையும். ஆனா ராதிகாவையும் சரத்குமாரையும் கேப்டனோட ஆத்மா மன்னிக்கவே மன்னிக்காதுங்க.
மன்னிக்கவே மன்னிக்காது. நான் தாய்மொழி படங்களை நான் வேலை செஞ்சேன், கேப்டன் படம் நான் வேலை செஞ்சேன். அதெல்லாம் ரொம்ப மனசு சங்கடப்படுது, நான் உணர்ச்சிப்பட்டுவேன், அதெல்லாம் அடக்கிக்கிறேன். இத்துடன் மாயவரம் மண்வாசனை யூடியூப் சேனல், சினிமா உலகம், அரசியல் வேட்டை யூடியூப் சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் எங்களை மாதிரி சின்ன யூடியூப்காரங்களையும் வளர்த்து விட்டு ஒரு ஏன்னா வருமானத்தை தேடிக்கிறதுக்கு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நாம் தமிழர் அப்துல்லா, மயிலாடுதுறையில் பிறந்த அப்துல்லா.